என்னை பற்றி சொன்ன ரெண்டு சாமி ரெண்டு பாகம்னு, நீ யாரு ரெண்டு பாகம் சொல்றதுக்கு?
முன்னாடி கங்காவில் போய் தீர்த்தம் எடுத்து கொண்டாந்து இப்போ ஐயா கொடுத்து போட்டு வந்திருக்கோம். ஆ? விளையாட்டுத்தனம் பொய்யெல்லாம் பேசணுங்கிற அவசியம் இல்லையே. ஆண்டவனுக்கும் தெரியும், உலக மக்களுக்கும் தெரியும். நீ இந்த இடத்துல வந்து உனக்கு என்ன அருகதை இருக்குது அந்த வார்த்தையை பேசுறது?
அவர் கருப்பு எம்ஜிஆர். நான் வந்து இன்னைக்கு கேப்டன் ஐயா சமாதிக்கு வந்திருக்கோம். இந்த கலையரசன் என்ன சொல்கிறேன்னா, இங்கே வந்து தேவையில்லாத வார்த்தை விட்டான். என்ன வார்த்தை விட்டான்னா, அவரோட சமாதிட்ட போயிட்டு வாங்க எல்லாம் வந்து சமாதியில் வந்து உட்காருங்க, வேண்டுங்க, குழந்தை குழந்தை கிடைக்கும், கல்யாணம் கல்யாணம் ஆகும். அவரு கருப்பு எம்ஜிஆர் அன்னதான பிரபு. கருவறையிலேயே அவரு கருவறையிலேயே அவரோட இது இருக்கு, சிலை இருக்குன்றான். எங்கே வச்சிருக்காங்க? அவரு சமாதி ஆயிட்டார். அவரை பத்தி பேசுறதே தப்பு. நீ வாய்க்கு வந்ததுலாம் உள்ளாமா வந்திருக்காங்க காசுல இருந்தா இவங்க உன்னை பத்தி சொல்ல போறாங்க. ஃபர்ஸ்ட் இவர் எடுத்துக்கோ.
சொல்லுங்க.
ஐயா, நீங்க காசுல இருந்தீங்களா?
ஐயா ஆமாங்கய்யா. காசி கா நான் கலையரசனை பார்க்கலைங்க, பார்க்கல.
காசுல அவனை பாத்தீங்களா? அதோ அதோ கலையரசனா
முக்கியமான ஆளுகளை பார்த்துட்டு அங்கே ஐயனை கும்பிட்டுட்டு தீர்த்தத்தோடு நல்லபடியாக சாமியை கும்பிட்டு போயிட்டு வந்தாச்சுங்க.
போயிட்டு வந்தீங்க, கலையரசனை பாத்தீங்களா?
பார்க்கல பார்க்கலைங்க.
அவன் அவன் பொய் சொல்றான். ஏன் சொல்றான் மாதிரி
ஆ பா இல்லை பார்க்கல பார்க்கல.
பொய் சொல்றல்ல, தப்பு இல்லை.
ஆ
அது கலையரசன் என்ன சொல்றான்?
பார்க்கல.
நான் காசுல இருந்தேன், எலும்பு துண்ணுன்னு அந்த இதை தூண்டுறான். என்னத்தை தூண்டுறான்? புகழாவனாவோ அது புகழாவை துண்டு நான் நான் வந்து எலும்பு தான் துண்ணேன் அப்படின்றான். அது எவ்வளோ பெரிய தப்பு! எவ்வளோ சித்தர்களை வந்து அவன்
அது முதல்ல வந்து ஆரம்பத்துல இருந்து அது நடந்திருக்குது.
ம்
இப்போ வந்து இப்போ யாருக்குமே அந்த அகோரிகளுக்குன்னு எந்த அளவுக்கு கிடையாது இப்போ.
ம் ம்
இல்லை இப்போ இல்லை. ஏன்னா இந்த மோடி அறிவிச்சதுலேருந்து ஆனால் ஒரு இடத்துக்கு ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு முன்னாடி தள்ளி அது பூராத்தையும் அடைச்சி வச்சிருக்கிறாங்க.
ம் ம் ம்
அதனால அகோரிகளுக்கு இங்கே காசியில் அளவுட்டு கிடையாது.
ம்
எங்களை மாதிரி சாமியார்களுக்கு அடியார்களுக்கு மட்டும்தான் அங்கே அளவுட்டு, வேற எதுவும் கிடையாது சார்.
ம்
ஐயா கிட்ட வந்து கேள்வி பதில் நேருக்கு நேர் உட்காந்து எதுவுமே பண்ண முடியாம தோத்துட்டாரு. ஆனா இவர் ரெண்டு மூணு கேள்வி கேட்டாரு, கேள்விக்கு பதிலே சொல்ல முடியல.
அப்படி சரி. ஆ ஆ
ஓகேங்களா? அப்போ அகோரின்னு போலி அகோரிங்களெல்லாம் என்ன பண்ணலாம்?
போலி அகோரிங்க அவன்.
அப்போ அது போலி அகோரி. அவர் வந்து இப்போ சொல்கிற மாதிரிண்டா அவர் போலி அகோரி தான்.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
நீங்கள் வந்து காசிலேருந்து வந்திருக்கீங்க, போயிட்டு வந்தீங்க.
ஆமாம் ஐயா, ஆமாங்க.
இப்போ கலையரசுன்னு ஒருத்தன் வந்தான்.
ம்
அகோரி நான் அப்படி பண்ணேன் இப்படி பண்ணுவேன், தண்ணி மேலே நடப்பேன், இழுத்து தின்னுவேன். கடைசியாக இங்கே வந்தான் சமாதி வந்து என்ன சொல்றான்னா, கேட்டேன் கொண்டுமா காலைல வந்துமா கொண்டுமான்னு போனோம்.
ம் சரி சரிங்க.
அதை விட்டு எல்லாம் வாங்க இங்கே வாங்க, குழந்தை இல்லையா இங்கே வாங்க, அவர் ஆசீர்வாதம் மட்டும் குழந்தை பிறக்கும்.
ம் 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 ஆமாங்க.
அவர் கருப்பு எம்ஜிஆர் அண்ணாதான பிரபு. அவர் எப்படி சொல்றா நீ?
ம்
அது தப்புங்க, போலி வேலைங்க இதெல்லாம்.
தப்பு இல்லையா? ஆ
அவன் இங்கே வந்திருக்கவே விட்டுறக்கூடாது.
ஆ ஆஹா
அவன் நாங்களாம் இல்லை, நாங்கள் காசு இல்லை இருந்திருந்தோம்னா அவனை கலக்கி விட்டு வேலையை பண்ணி போடுவான். அவன் எல்லாத்தையும் கேவலப்படுத்திட்டான். அவன் நாங்கள் தொலைவிட்டே இருக்கிற கண்டுபிடிக்க முடியல.
ஓ
கண்டு இருந்தோம்னா கணக்கு வேறங்க. அவன் அகோரியும் நாங்கள் அகோரியன்னு காட்டிடுவோம்.
உண்மையான அகோரிகள். அவன் போய் சொல்லி ம் நீ பேசுங்க.
சாமி இப்போ அங்கே சிவனாலயத்துக்கு போய் முன்னாடி கங்காவில் போய் தீர்த்தம் எடுத்து கொண்டாந்து இப்போ ஐயா கொடுத்து போட்டு வந்திருக்கோம். ஆ விளையாட்டுத்தனம் பொய்யெல்லாம் பேசணுங்கிற அவசியம் இல்லையே. இத்தனை மாலை போட்டுக்கிட்டு பொய் பேசலாங்களா?
ஐயா கேப்டனுக்கு தான் தீர்த்தத்தை கொண்டு வந்து தெளிச்சு காலையில் ஒரு எட்டரை மணி இருக்கும் தீர்த்தத்தை.
ஆ ஆ முடிஞ்சா நல்லது செய்ய, முடியல நீ ஒதுங்கி நின்னுக்க. ஆனால் இந்த இடத்துல வந்து நீ பொய் வார்த்தை பேசலாங்களா? நியாயமாகுமா? அவர் யாருன்னு ஆண்டவனுக்கும் தெரியும், உலக மக்களுக்கும் தெரியும். நீ இந்த இடத்துல வந்து உனக்கு என்ன அருகதை இருக்குது அந்த வார்த்தையை பேசுறது?
அவர் கருப்பு எம்ஜிஆர், கருப்பு எம்ஜிஆர் அன்னதான பிரபு. என்ன சொல்ற வந்து
உலகமே அவரை புகழுது, உனக்கும் தெரியாதா? நீ உண்மையான அகோரியா இருந்தா அவரை பத்தி உனக்கு தெரியாதா?
ஆ
இல்லை, இங்க வந்துட்டு ஐயா சமாதிக்கு வாங்க, குழந்தை பிறகு நம்ம தப்பான வார்த்தைலாம் பேசிட்டான். இது என்ன பண்றது?
இங்க வாங்க
அதுதான் அவர் சார் வந்து பொக்கிட்டாரு.
அது
இது வந்து சாமி.
அவரை வேண்டி தெய்வீக பிறவிங்க, அவரை நேர்மையை கும்பிட்டு அவர் அருளால் கும்பிட்டாலும் கூட குழந்தை கிடைக்கல, அது வேற வயது.
கும்பிட்டு போ.
தவறான வார்த்தைக்கு அவர் கேட்கலாமா? இப்போ முருகன் கோயிலுக்கு போறோம், சிவனாலயத்துக்கு போறோம், எனக்கு ஒரு குழந்தை குடி சாமின்னு கேட்டு வரோம், அது இயற்கை. ஆனா நீ தவறான வார்த்தை பயன்படுத்தினால் அது உனக்கு வாழ்க்கை தக்குமா? அதை கேட்கலாமா? அப்படி ஆளா? எத்தனையோ நடிகர்கள் எத்தனையோ வார்த்தைகள் வந்திருக்கலாம். ஆனா தங்கத்தை இவரை பத்தி சொல்றதுக்கு ஒரு வார்த்தை இருக்குதா?
அருகதே இல்லை அவனுக்கு.
படத்துலையும் பார்த்துட்டோம், நேர் நேர்லையும் பார்த்தோம். அவரை எதையாவது சொல்ல முடியுமா?
சொக்க தங்கம், அவர் சொக்க தங்கம்.
சொக்கத்தங்கம்னா அவரு தான் சொக்கத்தங்கம், உலகமே தெரியும் புகழ்ந்ததெல்லாம். நன்றிங்க சாமி.
நீங்க காசிலேருந்து வந்தீங்களா சாமி?
காசிலேருந்து இப்போ தான் வர்றேங்க சாமி. வந்து தீர்த்தம் கொடுத்தோம், ஐயா கொடுத்துட்டு அங்கனே எல்லாரும் சாமியில் கொடுத்தோம். இன்னும் அம்மா அந்நியார்களுக்கும் கொடுக்கலாம்னு நிற்கிறோங்க சாமி. ஐயா வந்தாரும் அதனால நிற்கிறோங்க.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அம்மா அம்மையார் கோசம் அம்மையார் மீட்டிங் போயிருக்காங்களா?
அதனால நாங்கள் எதிர்பார்த்தீங்க.
வர்றாங்க,
அதனால் பார்த்துட்டு தான் போனதுக்காக நாங்கள் நிற்கிறோம்.
பரவாயில்லையா? நம்ம ஐயாவோட சமாதி போயிட்டு பார்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷம் தியானம் பண்ணிட்டு நல்ல சந்தோஷம் ஐயா, நீங்கள் வந்தீங்க.
நமச்சிவாய நமச்சிவாய.
அவனை பற்றி சொல்றது சந்தோஷம். இப்போ அவன் இல்லவே இல்லை,
சந்தோஷம் ஐயா. அவனை நாங்களும் தொலைவிட்டே இருக்கிறோங்க.
ஓட்டான்.
ஆ ரைட்,
அப்பா பேசினா ஓட்டான். காளி வந்து நிர்வாணமா பார்த்தேன். எப்படி பார்ப்பேன் நிர்வாணமா?
முடியுங்களா? அது நடக்குமா?
எவ்வளோ பெரிய இது அது பார்த்தேன்.
அதான் த அது தவறான வார்த்தை.
நான் வந்து அகோரியா இருக்கேன், ச சஞ்சாரியா இருக்கேன். ஏன் சிவனையா கல்யாணமாவியா குழந்தை இல்லையான்றான். அவருக்கு அவருக்கு நிகரா
தக்காத வார்த்தையெல்லாம் பேசியிருக்காங்க, நாங்கள் பார்த்தோம்.
அவர் எப்படி குழந்தை வந்து?
முறையில்லாத வார்த்தை.
அவர் நெற்றிக்கல்ல வந்தவர் தான் முருகர். அந்த அம்மா ஒரு மஞ்சளை பிடிச்சி வச்சு இரநூறு விநாயகர்.
ஆமாங்க,
அப்ப நீ எப்படி சொல்லலாம் அந்த வார்த்தையை? சொந்த நம்ம ஊர்லயே இல்லையே ஓட்டிய
அவனுக்கு அருகதை இல்லை, தெரியாதுங்க, தெரியாது சொல்லி மாட்டிக்கிட்டேன்.
காசுல இருந்தான்றான். நீ காசிக்கு போனி அவனை பார்க்கல, அவனை பார்க்கல.
இல்லைங்க, காசிலே அவன்லாம் இருக்கவே முடியாதுங்க.
கடிக்கிறாயா எலும்பை?
ம்
இந்த பக்கடா கல்ல இருப்பாங்களே வெள்ளையா.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதான் வச்சுக்கிறீங்க. இப்போ நாங்கள் அங்கிருந்தே வர்றோம் நேரு.
இங்கே இருந்தால் வாரா, சுடுகாட்டில் இருந்தால் அங்கே அகோரி வேலையே கிடையாது.
அங்கதான் இருந்து வர கடவுளே. அங்கேருந்து நேபாள் போய் சாலி கிராமம் எடுத்துக்கிட்டு நேர் அங்கேருந்து தீர்த்தம் எடுத்துக்கிட்டு வர்றவங்க.
இருக்கு இருக்கு ஐயா ஐயா இருக்கும். உங்களை பார்த்தா தெரியுதுயா? இருக்கும், உங்களை பார்த்தா தெரியுது, உங்க விரோத பார்த்தா தெரியுது இருக்கும்.
ம் ஆமாங்க.
நான் கேட்க வந்து அவன் aghori kalaiarasan என்ன பண்ண சொல்லுங்க, என்ன பண்ணலாம் அவன்?
சரி, அவனை எங்கே கண்டாலும் அடிச்சு கையால் ஒடிச்சு க கட்டி வைக்க வேண்டியதா.
ஐயா வேணாம் ஐயா, அவன் கை கால் உடைக்கிறதுக்கே ஒன்று நாலு பேசிக்கிறான்.
சரிங்க.
இதுக்கப்புறம் அவன் மாதிரி பேசக்கூடாது.
ம் ஆமாங்க.
அவனுக்கு குடும்பம் இருக்கு, குழந்தை இருக்கு இருக்கு.
குழந்தைங்க சொல்கிறேன், அவனே சொல்றேன்.
அவன் கை கால் அடிக்கிறது அடிக்கிறதுலாம் வேணாம்.
ம்
இதுக்கப்புறம் எங்கேயும் அவன் வார்த்தை கூடாது.
ம் ம்
அகோரிகளை பற்றியோ சாமிகளை பற்றியோ தப்பாக பேசக்கூடாது.
ம் ஆமாங்க.
அதுதான் என்ன கேட்டுக்கிறது.
நல்லதுங்கய்யா.
சரியா?
நன்றி.
நன்றி.
சரிங்க.
என்னை பற்றி சொன்ன ரெண்டு சாமி ரெண்டு பாகம் ஒன்று. நீ யாரு ரெண்டு பாகம் சொல்றதுக்கு? முடிஞ்சா நேரில் வா, நம்பர் கொடுத்துக்கிறேன் பார். இந்தா இவன் வந்து கலையரசன் பேசுகிறா, தப்பா என்ன தப்பா பேசுகிறான். கலையரசன் செஞ்சா அவன் சூனியமே வச்சிருவான். அவனே சொல்லியிருக்கான் சூனியம் வைப்பேன்னு சொல்லிட்டு. இவனுக்கு கண்டிப்பா அவனே வச்சிருவான், நான் கூட வைக்க தேவையில்ல. இப்போ சொல்றேன், கமாண்டு போடுவான் பார்த்து போடணும் யாருன்ட்டு. எனக்குள்ள இருக்கிற தெய்வம் சும்மா இருக்காது, பேசுறது ஒன்றும் பண்ணாது, அவன் குடும்பத்துக்கு பிரச்சனை பண்ணும். இது கன்ஃபார்ம். ஒரு ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்கேன், தப்பான இது பண்ண போகக்கூடாது, கமாஸ் போகக்கூடாது. நேரில் வந்து பாரு, தெரிஞ்சுக்கோ. அச்சர பக்கத்துல இருக்கேன், அங்கே வந்து பாரு, நான் யார் தெரியும். இந்த பொண்ணு பேசுறது தப்பு, கமெண்ட்ஸ் போடுங்க, அவங்க விருப்பம். டிக்டாக் போடுங்க, அவங்க விருப்பம். தப்பா மட்டும் பேசக்கூடாது, தப்பா மட்டும் மற்றவங்களை பேசக்கூடாது. இந்த பொண்ணு போடுறது தவறான வார்த்தைகள். ரெண்டு பேரும் ரெண்டு பாகம் வந்தா சரி ஓகே. அப்ப நீ யாரு? என்ன ஆயிட்டுமா? கேட்கறது தப்பு அடிக்காத, வார்த்தை தப்பு, வேற அசிங்கமான வார்த்தை பேசியிருக்காரு, அதுதான் கோவம் வருது. என்ன அவனை கேட்க மாட்டேன். நீ அவ்வளோ பெரிய ஆளே கிடையாது. பெரிய பெரிய டிக்டாக்லாம் போயிட்டு இருக்கு, கலாய்ப்பாங்க, பேசுவாங்க, ஓகே. இப்போ அதே மாதிரி சில பேர் வராங்க அகோரின்னு சொல்லிட்டு இங்கே அகோரி மாதிரி டிக்டாக் போடுறாங்க, கலையரசனை மாதிரி. யாரை பார்த்து அந்த கலையரசனை பார்த்து, கலையரசனை பார்த்து டிக்டாக் ஆகுது, தப்பு இல்லையா? அது கலையரசன் பண்ணதால அப்போ அவன் ஏற்றுக்கிறான், நான் அகோரி நான் அகோரின்னு சொல்லிட்டு பயங்கரமா டிக்டாக் பண்ணிருக்கு. தப்பு. டிக்டாக் பண்ணலாம்னு சொல்றேன். கமெண்ட் தப்பா போடாதீங்க, தப்பா பேசாதீங்க, பேசுங்க, காமெடி பண்ணுங்க. நீங்க சம்பாதிங்க சம்பாதிங்க, காமெடி பண்ணுங்க. இந்த மாதிரி வார்த்தை பேச. இப்போ நான் ஒரு விஷயம் பண்ணியிருக்கேன் தேடியை பத்தி. நான் அகோரி அகோரின்னு கலையரசன் சொல்றேன், புது புதுசாக வரானுங்க சொல்றாங்க. அதை வந்து பண்ணி காட்ட சொல்லி இப்போ ஒரு குத்துக்கிறான் ட்ரெண்ட்ல நான் கருப்பூரத்தை பார்த்த வைப்பேன், நான் வந்து தண்ணி மேலே நடப்பேன், ஏன் எதிர்க்க வாடா கயிறு டிவி இல்லை மீடியாவுக்கு வா பண்ணு, அது உன் திறமை, அது பண்ண மாட்டேன். எங்கேருந்தோ வாய் விட்டுனுங்கிற, எங்கேருந்தோ வாய் விடுற சொல்லிட்டேன், தேவையில்லாத வாய விடாத.
வீடியோ இந்த வீடியோ.
இந்த வீடியோ பாரு, கண்ணை கட்டி பண்ணியிருக்கேன், அவரே எடுத்திருக்காரு. கண்டிப்பா இந்த இதில் கமெண்ட் பண்ணுங்க, தப்பா போடாதீங்க.
நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.